நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து வசந்தா அருணாச்சலம் பேசுகிறேன். இப்போ வந்து நகரத்தாருடைய சிறப்புகள் அதை வந்து ஒரு கவிதை மாதிரி சொல்லலாம்னு இருக்கேன். நகரத்தாருடைய சிறப்புகளை பற்றி சொல்லிக்கினே இருக்கலாம், சொல்லி சொல்லி தீராது. நிறைய சிறப்புகள் இருக்குது. இப்போ கொஞ்சம் நம்ம பார்ப்போம் வாங்க. நகரத்தார் எனும் பேர் இருந்தது, நல் அரண்மனை போல் வீடு இருந்தது, தன வணிகர் என்று இருந்தது, தன் நிகர் இல்லா புகழ் இருந்தது, பட்டாலை வளவு இருந்தது, பர்மாவின் தேக்கு இருந்தது, தூக்கி நிறுத்தும் தூண்கள் இருந்தது, திண்ணை வாசற்படியும் இருந்தது, அடுப்படியின் வாசம் இருந்தது, பாங்கான பாசம் இருந்தது, கூடியாக்கி பேசி மகிழ்ந்திட கூட்டம் கூட்டமாய் உறவு இருந்தது, பலகாரம் பல இருந்தது, பரிமாற பல கரம் இருந்தது, வீட்டுக்குள் சண்டை இருந்தது, வீதியில் வராமல் இருந்தது, ஓடி வர உறவு இருந்தது, ஒற்றுமையும் ஓங்கி இருந்தது. விவாகங்கள் ரத்தாகும், விவகாரங்கள் விளையாதிருந்தது. ஐயா ஆயா அப்பத்தா என அறிவுரை சொல்ல ஆள் இருந்தது. அப்பச்சி ஆத்தாவை தாண்டி ஆறுதல் சொல்ல தோள் இருந்தது. அப்படியெல்லாம் வாழ்ந்த சமூகம் அத்தனையும் விட்டு புலம்பெயர்ந்து புலம்பெயர்ந்தது. பராமரிக்காத வீடுகள் போல பழைய பெருமைகளின் பலம் மறந்தது. நகரத்து கூடுகள் போல இன்று நகரத்தார் மனமும் ஆனது. எப்படியெல்லாம் இருந்த சமூகம் என்பது பலரின் பேச்சும் ஆனது. கூட்டு குடும்பம் இன்றில்லை, கூடி பேச யாரும் இல்லை. நாட்டை விட்டு பொருள் தேடி நாலு பக்கம் சென்றோம். சேர்ந்தே பாங்காய் வாழ்வதற்கும் சேதி சொல்லி மகிழ்வதற்கும் சோர்ந்து போகக்கூடாது. சொர்க்கம் இங்கே தான் உண்டு. கூழை குடித்து வாழ்ந்த போதும் கொஞ்சி பேசி மகிழ்ந்திருந்தோம். காசுக்காக ஊரை விட்டு கடின உழைப்பில் ஈடுபட்டோம். காசை தேடி கை கொண்டோம், கனவு தன்னை மெய் கொண்டோம். ஆசை தாயை பார்ப்பதற்கு ஆண்டுக்கு ஒரு முறை வந்து சென்றோம். வேஷம் கட்டி ஆடுகின்ற வேடிக்கைதனை என் சொல்வேன், நேசமிக்க உறவோடு நெருங்கி பழகிவிட்டோம்.
ஆணி வேரை மறவாதே, அன்பாய் நாளும் உறவாடு, ஏணி போல எல்லார்க்கும் ஏதோ வகையில் நலம் பாடு, நகர்ந்து நகர்ந்து போனதினால் நகரத்தார் ஆனோமா, சிகரம் போல நட்போடு சிறப்பாய் வாழ்வோம் உறவோடு, பேருக்கு பெருமை சேர்ப்போம், வேருக்கு நீர் வார்ப்போம், நகரத்தார் சிகரத்தார் என்று பெருமை சேர்ப்போம். வாழ்க வாழ்க பல்லாண்டு நம் குலம், வாழ்க நாமும் நூற்றாண்டு. நன்றி, வணக்கம்.